نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
பெருமை என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே சொந்தமானது. அதில் யார் கை வைத்தாலும் அவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பது பொதுவான ஒரு விதி. இதே நேரத்தில் ஏன் மனிதன் பெருமைக்குள்ளாகின்றான் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அவனுக்குள்ளாக இருக்கக்கூடிய சில பலவீனங்களை அவன் உணராததின் காரணமாக தன்னை எப்போதும் ஒரு பர்ஃபெக்ட் மனிதனாக, தான் எப்போதும் சரியானவன் என்ற நிலையில், அது உலக ரீதியாக இருக்கலாம் அல்லது மார்க்க ரீதியாக இருக்கலாம், எதில் ஒருவன் தன்னைத்தானே நான் முழுமையானவன், நான் முழுமையடைந்தவன் என நினைத்தாலும் அது சரியானதல்ல. அது எந்த ரீதியில வேண்டுமானாலும் இருக்கலாம். அல்லாஹ்வின் முன்னிலையில் எப்போதுமே தன்னுடைய பணிவை அவன் காட்டியே ஆக வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய பலவீனங்களை நாம் உணராததின் காரணமாகத்தான் நம்முடைய வாயிலிருந்து சில நேரங்களில் வரக்கூடிய வார்த்தைகள் மிகுந்த பெருமை மிகுந்ததாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு வகையான பெருமை மிகுந்த வார்த்தைகளை கலந்து பேசுவதை நீங்கள் அவரவர்களுடைய பேச்சிலே நீங்கள் காணலாம். இப்போது அல்லாஹு தாலா சில விஷயங்களை குர்ஆனில் கொடுக்கின்றான். மனிதர்களுக்குள்ளாக சில மனோரீதியான சில தத்துவங்கள் இருக்கின்றது, சில குணாதிசயங்கள் இருக்கின்றது, சில கேரக்டர் இருக்கின்றது. இந்த கேரக்டரை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். இதை மனிதன் புரிந்து கொள்வதே இல்லை, சாப்ட்வேரை புரிஞ்சுக்கிறதே இல்லை. இதை புரிந்து கொள்ளாததனுடைய விளைவுதான் மனிதன் திடீர் திடீர் என்று ஒரு பெருமை பிடித்தவனாகவும் கிறுக்குத்தனமான சில வார்த்தைகளை அல்லாஹ்வை மறந்து தன்னை முன்னிலைப்படுத்தி பேசுவதை நாம் பார்க்கிறோம். இப்ப அந்த சாப்ட்வேர் என்ன, எப்படியெல்லாம் அல்லாஹு தாலா பேசுகின்றான், மனிதர்களுடைய கெப்பாசிட்டி தான் என்ன என்று சில வசனங்களை நான் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த இபாதத் ரீதியாக யாருக்கேனும் பெருமை ஏற்பட்டாலும் சரி, அல்லது ஒருவருக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை, எனக்கு குர்ஆன் ஓத தெரிகின்றது என்று இதை வைத்து ஒருவருக்கு பெருமை ஏற்பட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் பெருமை எங்கிருந்து வந்தாலும் அது பெருமைதான். எந்த ரீதியில் பெருமை ஏற்பட்டாலும் அது பெருமைதான். இப்படி பெருமை யாருடைய உள்ளங்களில் எல்லாம் திடீர் திடீர் என்று பூனைக்குட்டி எட்டி பார்ப்பதை போன்று பெருமை வந்து செல்கின்றதோ, அப்படிப்பட்ட அடியார்கள் இந்த வசனங்களை மிகுந்த கவனத்தோடு படிக்க வேண்டும். இதை உன்னிப்பாக மனதிலே இறக்க வேண்டும். அல்லாஹு தாலா மனிதர்களுடைய நிலையை பற்றி பேசக்கூடிய முதல் விஷயம் சூரத்துன் நிசாவில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஹுலிகல் இன்சானு லஈஃபா.
மனிதன் பலவீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான். நான் யார் தெரியுமா என்று கேட்பவர் யாரா நீ, பலவீனமானவன் தானே என்று குர்ஆன் சொல்வதை போன்று இருக்குது. இப்போ A to Z ஒட்டு மொத்தத்திலும் அல்லாஹ் ஒருவன் தான் ஆற்றல் நிறைந்தவன், என்னாலும் ஆற்றல் நிறைந்தவன், அவனால் மட்டும்தான் ஆற்றலோடு எப்போதும் இருக்க முடியும். மனிதர்களாகிய நாம் பலவீனத்தை சுமந்தவர்களாகத்தான் தெரிகின்றோம். திடீர் திடீர் என்று பெருமை வரக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் குர்ஆன் சொல்லக்கூடிய முதல் சாட்டையடி, மனிதன் பலவீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான். இந்த ஒன்றிலேயே எல்லாமே வந்துருச்சு, டோட்டலாக அனைத்தும் வந்து விட்டது. இப்ப பின்னாடி சொல்ல போற எல்லா விஷயங்களும் இந்த ஒன்றில் வந்து விட்டது. இருந்தாலும் அல்லாஹ்வே அதை வகை வகையாக வகைப்படுத்தி பேசுகின்றான். இதே போன்று இரண்டாவது வசனம் சூரத்துல் மஆரிஜில் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ, மனிதன் பதட்டக்காரனாக படைக்கப்பட்டிருக்கின்றான், பதட்டம் அடைபவனாக இருக்கின்றான். நான் யார் தெரியுமா, என்னுடைய தகுதி என்ன தெரியுமா, யார் நீ, எப்பவுமே பதட்டப்படுறவன் தானே நீ என்று குர்ஆன் அவனை பார்த்து பேசுகின்றது. இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ, மனிதன் பதட்டம் அடைபவனாக படைக்கப்பட்டிருக்கின்றான். இப்படி அல்லாஹ் சொல்லிட்டு பதட்டம்னா எந்த மாதிரி பதட்டம் தெரியுமா, அதை அல்லாஹ்வே விளக்குறான். நன்மை ஏதேனும் அவனுக்கு ஏற்பட்டால் அதை அவன் தடுத்துக் கொள்கிறான் தன்னளவில். தீமை ஏதேனும் தனக்கு ஏற்பட்டால் அதை அடுத்தவர்களுக்கு பங்கு வைக்க முனைகின்றான். தன்னுடைய கவலைகளையும் துக்கங்களையும் சோகங்களையும் மனிதர்களிடத்தில் எப்போதும் பங்கு வைக்கக்கூடிய மனிதன் தன்னுடைய சுய லாபத்தை, தன்னுடைய லாபத்தை, தன்னுடைய நல்ல விஷயங்களை ஒருபோதும் மக்களிடத்தில் அவன் பகிர்வதே கிடையாது. வஇதா மஸ்ஸஹுல் கைரு மனுஆ, நன்மையான காரியங்களை தன்னளவில் மட்டுமே தடுத்துக் கொள்கின்றான். இப்படிப்பட்ட பதட்டம் அடைபவனாக மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். இவன் எவ்வளவு பலவீனமானவன் அப்படின்றது இப்ப புரியுதா? மூன்றாவது வசனத்தை பாருங்க. அல்லாஹு தாலா பேசுகின்றான் சூரத்துல் இஸ்ரால. சூரத்துல் இஸ்ராவில் அவனுடைய தன்மையை அல்லாஹ் விவரிக்கின்றான். வகானல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசரக்காரனாக இருக்கின்றான். எல்லாத்திலையும் அவசரம், எதில் எடுத்தாலும் அவசரம். நிதானம் என்பது அவனுடைய வாய்க்கும் அவனுடைய நாவுக்கும் அவனுடைய செயலுக்கும் கிடையாது. அல்லாஹ் பேசுறான், மனிதன் அவசரக்காரனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் அஜ்லத்து மினஷ் ஷைத்தான், அவசரப்படுவது என்பது ஷைத்தானின் புறத்திலிருந்து உண்டானது. ஏதேனும் ஒரு செய்தி உங்களுக்கு வந்தா நம்பாதீங்க, பொறுமையா இருங்க. அதை பற்றி தீர விசாரிப்பதற்கு சில நாட்கள் எடுக்கும். ஆனால் இவர்களுடைய அவசரம் மறுநொடி, மறு நிமிஷம், மறு செகண்ட் ஒரு செய்தியின் மீது இவர்கள் நம்பிக்கை கொண்டு அதை அடுத்தவர்களுக்கு, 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 4 நாளுக்கு பின்னாடி இது பொய்யின் வரும். என்ன செய்வீங்க இப்போ?
என்ன செய்வீங்க? 4 நாட்களாக நீங்கள் 400 பேர்களிடத்தில் பரப்பினீர்களே, அத்தனை நபர்களையும் தேடி பிடிச்சி கதவு தட்டி போய் நான் சொன்ன செய்தி பொய், தவறானது, நான் தப்பா விளங்கிட்டேன் போய் சொல்லுவீங்களா? கடந்து போவீங்க. ஏன்? உங்களை பற்றிய செய்தி இல்லையே அது, அது யாரோ ஒருவருடைய செய்தி. நீங்க அவசரப்பட்டீங்க, சொன்னீங்க, ஆனா கடைசியில ஒரு வாரம் கழிச்சு அது பரவாயில்ல, யாரோ ஒருத்தர் அசிங்கப்பட்டார், யாரோ ஒருத்தர் காச்சு, பிரச்சனை இல்லை. மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான். இது மனிதனுடைய மிகப்பெரிய பலவீனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் கைஸ் என்று சொல்லக்கூடிய ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கூட்டத்தார்கள் வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பதற்காக முதல் முறையாக வருகிறார்கள். இந்த அமீர் கைஸ் என்பவர் 300 நபர்களோடு இஸ்லாத்தை தழுவிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பதற்காக முதல் முறை அழைத்து வருகின்றார் மதீனாவிற்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரத்தில் இருப்பதை பார்த்த அந்த மக்கள் நபி அவர்களின் மீது கொண்ட பிரியத்தின் காரணமாக தங்களுடைய குதிரையிலிருந்தும் ஒட்டகத்திலிருந்தும் இறங்கி தங்களுடைய கொண்டு வந்த அந்த சாமான்களை எல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு ஓடி நபி அவர்களிடத்தில் வந்து ஈ மொக்கிற மாதிரி மொக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனை நபர்களையும் அமைதிப்படுத்தி அமர வைத்ததற்கு பின்னால் அமீர் வரார், கடைசியாக வரார். மக்கள் ஓடி வந்ததை போன்ற கைஸ் ஓடி வரல. அவர் மிக நிதானமாக அமைதியாக ஒட்டகங்களையும் குதிரைகளையும் முளைக்குச்சி அடிச்சு அதுல கட்டி வச்சுட்டு யாரெல்லாம் தங்களுடைய சாமான்களை பொறுப்பில்லாமல் நபி அவர்களை பார்த்ததும் அவசரத்தில் போட்டுவிட்டு சென்றார்களோ அதை எல்லாவற்றையும் எடுத்து சரி செய்து விட்டு பாதுகாத்து விட்டு கடைசியாக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முசாஃபஹா செய்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உங்களிடத்தில் இரண்டு குணங்கள் இருக்கின்றது, அதை அல்லாஹ் விரும்புகின்றான், அல்லாஹ்வின் தூதராகிய நானும் விரும்புகின்றேன். ஒன்று அஷ்ஷுஜா, வீரம், தைரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததும் மக்கள் அலறி அடித்து வந்ததை போன்று நீங்கள் அப்படி செய்யல, நீங்கள் பொறுமையோடு வந்தீர்கள், சரியான முறையில் நடந்து கொண்டீர்கள். இரண்டாவது அல் ஹில்ம் என்று இருக்கின்றது, சகிப்புத்தன்மை, பொறுமை, நிதானம், அவசரம் இல்லை, எதிலும் நிதானத்தோடு செயல்படுவதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 300 நபர்களுக்கும் சேர்த்து அமீரை வைத்து நிதானத்தையும் வீரத்தையும் ஒன்று சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்ததை இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம். எனவே அவசரம் என்பது மிகுந்த பலவீனத்தினுடைய உச்சம். அல்லாஹுக்காக அவசரம் எதிலும் காட்டாமல் இருப்பதை அல்லாஹு தஆலா விரும்புகின்றான். நான்காவது இடம், இன்னா அரதுனல் அமானத அலஸ் சமாவாதி வல் அர்தி வல் ஜிபால், சூரத்துல் அஹ்ஸாபுடைய வசனம். இந்த குர்ஆனை, இந்த தீனை, இந்த நெறியை வானங்களிடத்தில், பூமியிடத்தில், மலைகளிடத்தில் நாம் கொடுத்தோம். கொடுத்த போது அவைகள் மறுத்துவிட்டது.
இந்த குர்ஆன் மாதிரி நீங்களும் நடந்து இந்த உலகத்தில் குர்ஆனில் இருப்பதை போன்று நடைமுறைப்படுத்துங்கள் என்று அல்லாஹு தாலா வானங்களிடம் கேட்டானாம், மலைகளிடத்தில் கேட்டானாம், பூமியிடத்தில் கேட்டானாம். இவைகள் எல்லாம் மறுத்து விட்டது, எங்களால முடியாது, நாங்க உன்னை அடிபணிந்து கொண்டு உனக்கு தஸ்பீஹ் செய்து கொண்டு இருக்கிறோம், ஆனா இதை ஃபாலோ பண்ணி நடைமுறை ஒண்ணு இருக்குதே, அது எங்களுக்கு சாத்தியம் இல்லை என்று அவைகள் மறுத்து விட்டது. மனிதன் அதை பொறுப்பேற்றுக் கொண்டான், நான் நடைமுறைப்படுத்துறேன், ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இந்த குர்ஆனை நான் கொண்டு செல்கின்றேன் என்று மனிதன் அதை சுமந்தான். சுமந்துகிட்டு என்ன பண்ணா தெரியுமா? இன்னஹு கான வலூமன் ஜஹூலா. சுமந்துட்டு வந்தானே தவிர நடைமுறைக்கெல்லாம் போகல. வலூமா அநியாயக்காரனாகவும் ஜஹூலா மடையனாகவும் இருக்கின்றான். மேலும் அல்லாஹு தஆலா இன்னொரு இடத்தில் இப்படி பேசுகின்றான், வல இன் அதக்னல் இன்சான மின்னா ரஹ்மத்தன் சும்ம நஸஅனாஹா மின்ஹு. அடியார்களுக்கு ஒரு ரஹ்மத்தை நாம் சுவக்கை செய்து அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து ஒரு நன்மையான காரியத்தை கொடுத்து பின்பு அந்த நன்மையை அவனை விட்டு நீக்கிவிட்டால், அவனுக்கு கொடுத்த பொக்கிஷத்தை, அவனுக்கு கொடுத்த நிஅமத்தை அவனிடமிருந்து அகற்றிவிட்டால், அப்ப யாராயிரான் தெரியுமா மனுஷன்? அந்த நேரத்தில் மனுஷனுக்கு பொறுமை இல்லை. அந்த நேரத்தில் அல்லாஹ்வை மறந்தவனாக எந்த உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தானோ அதை ஒரு கட்டத்தில் அல்லாஹு தாலா எடுத்த நேரத்தில் இவர் தொழுகையில இருப்பாரு, தீன்ல இருப்பார். ஆனா அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய பேச்சை பாருங்கள், இன்னஹு லயஊசுன் கஃபூர். மனிதன் நிராசை அடைந்தவனாக, நம்பிக்கை இழந்தவனாக, கஃபூராக, அல்லாஹ்வை இந்த விஷயத்தில் நிராகரித்தவனாக மாறிவிடுகின்றான். இவ்வளவு நாளா நம்ம கஷ்டத்துல இருந்தோம், துன்பத்துல இருந்தோம், இந்த துன்பத்தை நீக்கியது அல்லாஹ் தான் என்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்துபவனாக இல்லை, பெருமை உள்ளவனாகவும் மகிழ்ச்சியில் குதூகல பெருமை அடைந்தவனாகவும் அவன் மாறிவிடுகின்றான் என்று சூரா ஹூது பேசக்கூடிய வசனத்தை பார்க்கலாம். இதே போன்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஆதியாத்தில் பேசுகின்றான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். நான் யார், நான் யார், நான் யார், என் ரேஞ்ச் என்ன தெரியுமா? அல்லாஹ் பேசுகின்றான், உன்னுடைய ரேஞ்ச் நீ ஒரு நன்றி கெட்டவன், உன்னுடைய தகுதி நீங்கள் நன்றி கெட்டவர்கள். இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத் வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். நன்மையான விஷயங்களை அளவுக்கு அதிகமாக விரும்புபவனாக இருக்கின்றான். இந்த உலகத்தில் எது அவனுக்கு கெப்பாசிட்டியோ, எது அவனுக்கு பெருமை தருமோ, எது அவனுக்கு ஆடம்பரமான வாழ்க்கையை காட்டி கொடுக்குமோ அதை மாத்திரம் விரும்புகின்றான். நன்மையான காரியங்கள் தனக்கு சேர்வதில் மட்டும் அதீத பிரியம் கொண்டவனாக மனிதன் இருக்கின்றான். குர்ஆன் பேசி காட்டுகின்றது. அதே போன்று சூரா இப்ராஹீமில் அல்லாஹு தாலா பேசுவதை பாருங்கள். وَآتَاكُم مِّن மா சஅல்துமூஹு, நீங்கள் எதையெல்லாம் அவனிடத்தில் கேட்டீர்களோ அதையெல்லாம் அவன் உங்களுக்கு வழங்கினான். இவ்வளவு நிஅமத்துகளை நாம் செய்ததற்கு பின்னாலும் இன்னல் இன்சான லவலூமுன் கஃபார், மனிதன் நன்றி கெட்டவனாகவும் அநியாயம் செய்பவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹு தஆலா மனிதர்களை பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். மேலும் சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹு தஆலா சொல்றான் பாருங்க, படம் பிடிச்சு காட்டுறான் நம்மள, அக்குவேர் ஆணிவேராக பஞ்சு பிஞ்சா பிச்சு எடுக்கிறான். வகானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா. இந்த குர்ஆன் மக்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக தெளிவாக வசனங்களை கொண்டு நாம் இறக்கினால், வகானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா, மனிதன் எப்படி இருக்கிறான் தெரியுமா? எனி டைம் தர்க்கம் செய்பவன், எனி டைம் வாதம் செய்பவன். வாதம் விவாதம், ஏன் அப்படியே இருக்கக்கூடாது, இப்படியே இருக்கக்கூடாது, நாங்கள் சொல்வதுதான் சரி, நாங்கள் இருப்பதுதான் சரியான முறை என்று விவாதம் செய்பவனாக மனிதன் இருக்கிறான் என்று சூரத்துல் கஹ்ஃப் சொல்லி காட்டுவதை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று ஹாமீம் அஸ்-சஜ்தாவில்
அல்லாஹு தாலா முதல் மூன்று வசனத்தில் மனிதர்களுடைய பலவீனத்தை பற்றி மிக பட்டவர்த்தமாக அதை வெளிப்படுத்தி இருக்கின்றான். மனிதன் நன்மையை கேட்பதில் கொஞ்சம் கூட சடைவதில்லை. அதே நேரத்தில் அவனுக்கு ஏதேனும் ஒரு தீங்கு தொட்டுவிட்டால் அவன் அல்லாஹின் மீது நிராசையடைந்து விடுகின்றான். அதே போன்று ஒரு தீமைக்கு பின்னால் அவனுக்கு ஒரு நன்மை நாம் தொடச் செய்தால் இது எனக்குரியதுதான், இது எனக்கு கிடைக்க இத்தனை நாட்கள் ஆகிவிட்டது என்று பேசுகின்றான். மறுமை நாளெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஒருவேளை மறுமை நாள் என்று ஒன்று இருந்தால் அங்கும் நான் நல்லவனாகத்தான் இருப்பேன், எனக்கு அது நன்மையாகத்தான் அமையும் என்றும் பேசுகின்றான். அதே போன்று நாம் அவனுக்கு நிஅமத்துகளை செய்யக்கூடிய நேரத்தில் அதை அவன் புறக்கணித்து விட்டு நாம் அவனுக்கு நிஅமத் செய்யாததை போன்று அவன் புறம் காட்டி செல்கின்றான். ஒருவேளை அவனுக்கு தீங்கு ஏதாவது தொட்டுவிட்டால் நீண்ட நெடிய துஆவில் நம்மோடு அவன் ஈடுபட்டு விடுகின்றான் என்றெல்லாம் அல்லாஹு தாலா முதல் மூன்று வசனத்தில் மனிதர்களுடைய பலவீனத்தை பற்றி மிக அழகாக எடுத்து காட்டினான். பின்பு வழக்கம் போன்ற அடுத்த மூன்று வசனங்களில் அல்லாஹு தாலா நேரடியாகவே இறை மறுப்பாளர்கள் என்றும், மறுமை நாளை சந்திக்க விரும்பாதவர்கள் என்றும், மறுமை நாளையில் அல்லாஹ்வை சந்திப்பதில் சந்தேகம் கொள்பவர்கள் என்றும் அல்லாஹு தாலா பேசி கடைசியாக அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கின்றான், சூழ்ந்தறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா இந்த சூராவினுடைய கடைசி வசனத்தை முடித்ததை நேற்றைய தினத்தினுடைய தர்ஜுமாவில் நாம் பார்த்தோம். அதே போன்று இப்போது இரண்டு இடங்களை மீண்டும் பாருங்கள். மனிதனுடைய பலவீனத்தை அல்லாஹு தாலா கேள்வியாக எழுப்புகின்றான் சூரத்துல் இன்ஃபிதாரில்.
யா ஐயுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். மனிதனே, சங்கை மிகு உன்னுடைய இறைவனை மறக்கடிக்கச் செய்தது எது? இந்த உலகத்துல உன்னை அனுப்பியது நான் சொல்லி இருக்கக்கூடிய சட்டதிட்டங்களை நீ நடைமுறைப்படுத்துவதற்காக, எனக்கு நீ அடிபணிந்து வாழ்வதற்காக, சதா என்னிடமே நீ தேவையுடையவனாக இருப்பதற்காக. நீ அங்க போய் என்னை மறந்துவிட்டு உன்னுடைய மனம் போன போக்கிலே நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை உலகத்தில் அப்படி நீ எதை பார்த்தாய்? அவன் நாடிய விதத்தில் உன்னுடைய உருவத்தை மிக அழகாக, தத்ரூபமாக, மிக தெளிவான முறையில் உன்னை கொண்டு வந்திருக்கிறானே, இதை நீ நினைத்து பார்க்க வேண்டாமா என்றெல்லாம் அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புவதை சூரத்துல் இன்ஃபிதாரிலே நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று இந்த 6 வசனங்களை நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதர் கஷ்டமான நிலையில் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதை விமர்சிக்கப்படுகின்றது. அப்படியானால் கஷ்டமான நிலையில் துஆ செய்யக்கூடாதா? கஷ்டங்கள் வந்த நபிமார்கள் அந்த நேரத்தில் அவர்களும் அல்லாஹ்வை நினைத்தார்கள். எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை சார்ந்திருந்தார்கள். சந்தோஷங்கள் வரும்போதும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வை நினைத்தார்கள். எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை சார்ந்திருந்தார்கள். இதை ஒவ்வொரு முஃமினிடத்திலும் அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கின்றான். உங்களுடைய கஷ்டமும் உங்களுடைய சந்தோஷமும் அல்லாஹ்வுடைய நினைவை தீர்மானிக்க கூடாது. உங்களுடைய வாழ்க்கையே அல்லாஹ்வினுடைய நினைவை தீர்மானிக்க வேண்டும். 50 வருடங்கள், 60 வருடங்கள், 20 வருடங்கள் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருகின்றான் ஒரே ஒரு வாய்ப்பு. 4 சப்ஜெக்டுகள். நம்பர் 1, இல்லல்லதீன ஆமனு. அல்லாஹ் எந்த அடிப்படையில் ஈமான் கொள்ள சொன்னானோ அதே அடிப்படையில் அல்லாஹ்வின் மீது முழுக்க முழுக்க நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஈமான் கொண்டிருக்கிறோம் என்பதற்கான அடையாளம் நம்பர் 2, வஅமிலு ஸாலிஹாத், நன்மையான காரியங்களை கொண்டு வெளிப்படுத்த வேண்டும். மூன்றாவது, வதவாஸவு பில் ஹக், சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கு ஒருவர் உபதேசம் செய்தவர்களாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். முஸ்லிம்களிடத்திலும் முஸ்லிம்கள் அல்லாதவர்களிடத்திலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கொண்டும், இந்த குர்ஆனை கொண்டும், இந்த தீனை கொண்டும், இந்த இஸ்லாத்தை கொண்டும் நீங்கள் அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்பதை பறைசாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் தஅவா பணி செய்யக்கூடிய நேரத்தில் நான்காவது சப்ஜெக்ட் வதவாஸவு பிஸ்ஸப்ர். இந்த உலகத்தினுடைய ஒரு நாள் சந்தோஷத்தை தரலாம், மறுநாள் உங்களுக்கு கவலையை தரலாம், மறுநாள் உங்களுக்கு பிரச்சனைகளை தரலாம், மறுநாள் உங்களுக்கு சோதனைகளாக இருக்கலாம்.
எப்படி இருந்தாலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழக்காமல், அல்லாஹினுடைய ரஹ்மத்தின் மீது நிராசை அடைந்து விடாமல், அல்லாஹ்வை சார்ந்து பொறுமையோடு, சகிப்புத்தன்மையோடு, அழகான பொறுமையோடு நீங்கள் இருந்தே ஆக வேண்டும். இந்த நான்கு விஷயங்களிலும் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் மேலே சொன்ன ஒட்டுமொத்த பலவீனங்களில் இருந்தும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பான். ஹாமீம் சஜிதாவினுடைய மூன்று வசனங்களை நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். 49, 50, 51 இந்த மூன்று வசனத்திலும் அல்லாஹு தாலா பேசக்கூடிய விஷயம், நன்மையானதை நாம் செய்தால் அதை அவர்கள் விதண்டாவாதமாக பொடுபோக்காக கடந்து செல்கிறார்கள். தீங்கு ஏதேனும் அவர்களை தொட்டுவிட்டால் துவானா துவா, அப்படி ஒரு துவா, உக்காந்து துவா துவா துவான்னு சொல்லி மனிதர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்த ஆரம்பித்து விடுகிறார்கள். நீங்க பார்க்கலாம், கவலை தாங்க முடியாத அந்த கஷ்டமான நேரத்தில் அல்லாஹோடு தன்னை இணைத்துக் கொள்வதை அவர் அந்த நேரத்தில் விரும்புவார். சரி, அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய கவலையை நீக்கிவிட்டால், அவருக்கு யதார்த்தமான வாழ்க்கை கொடுத்துட்டா அல்லாஹ்வை தூக்கி போட்டு போயிடுறார் மறுபடியும். இப்ப இதை பற்றி அல்லாஹு தாலா இப்படி விரும்பல. எந்நேரமும் என்னோடு நீ சார்ந்து இரு, எல்லா நிலையிலும் என்னோடு நீ சார்ந்து இரு. அவளுக்கு அளவுக்கு அதிகமாக உலக விஷயத்தில் கவலை கொள்பவர் தான் இது போன்ற நிலையில் இருப்பார். தேவை என்றால் அல்லாஹ்வை நினைப்பது, தேவை முடிந்து விட்டால் அல்லாஹ்வை மறக்கக்கூடிய இந்த நிலையில் தான் மனிதன் இருக்கின்றான். இந்த மனிதனுடைய நிலை என்ன என்பதை அல்லாஹு தாலா பட்டவர்த்தமாக வெளிப்படுத்தி பேசுகின்றான். இதையே அல்லாஹு தாலா சூரா யூனிஸிலும் பேசுகின்றான். அங்கு எப்படி பேசுறான் தெரியுமா? வஇதா மஸ்ஸல் இன்சான துர்ரு தஆனா லிஜம்பிஹி அவ் காஇதன் அவ் காயிமா. ஏதேனும் ஒரு கெடுதி, ஒரு தீமை, ஒரு தீங்கு அவனை தொட்டுவிட்டால் நின்ற நிலை, அமர்ந்த நிலை, படுத்த நிலை, எல்லா நிலையிலும் கவலைப்படுறான். கவலை, கவலை, கவலை. எங்க எனக்கு ஏற்பட்டிருக்கிற மாதிரி அவ்வளவுதான், உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா நீங்கெல்லாம் என்னைக்கோ தற்கொலை பண்ணியிருப்பீங்க, நீங்கெல்லாம் என்னைக்கோ செத்து போயிருப்பீங்க, உங்களாலெல்லாம் வாழவே முடியாது. நான் இருக்க போய் தாங்கிட்டு இருக்கிறேன், நான் இருக்க போய் இதெல்லாம் சமாளிக்கிறேன். பேசுறாங்கல்ல, மேய்க்கிறது எருமை, இதுல என்னடா பெருமைன்ற மாதிரி தாங்கிக் கொண்டு இருந்தாக வேண்டும், அதுதான் உலகம் என்ற ஒரு விஷயத்தை அவர் மறந்துவிட்டு இவருக்கு மட்டுமே உலகம் சோதனை கொடுத்ததை போன்று இந்த மனிதர்கள் பேசுவதை அல்லாஹு தாலா குரானில் எடுத்து மிகுந்த தெளிவோடு வெளிப்படுத்துகின்றான். மனிதன் தன்னை பெருமையாக பீற்றிக் கொள்வதற்கு எந்த வகையிலும் தகுதி இல்லை என்பதைத்தான் அல்லாஹு தாலா அக்குவேர் ஆணிவராக பேசுகின்றான். அதே நேரத்தில் சூரா இஸ்ராவிலும் அல்லாஹு தாலா பேசுகின்றான், வகானல் இன்சானு கதூரா, மனிதன் கஞ்சனாக இருக்கின்றான். மனுஷன் யார்? மனிதர்கள் யார்? மனிதர்களுடைய ஆற்றலை பற்றி மட்டுமே மனிதர்கள் பேசுகிறார்கள். மனுஷனுக்கு இவ்வளவு மூளை இருக்கு, இவ்வளவு ஆற்றல் இருக்கு, இவ்வளவு இருக்கு. நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் நாம் யாராக இருக்கிறோம், நாம் எப்படி இருப்போம் என்பதை புள்ளி விவரமாக பட்டியல் போட்டு அல்லாஹ் தஆலா காட்டுகின்றான். சூரா இஸ்ராவில் வகானல் இன்சானு கதூரா, மனிதன் கஞ்சனாக இருக்கின்றான். கை நீள்றதில்லை, தனக்கு தேவை, தன்னுடைய வாழ்வாதாரம், இதெல்லாம் போக எப்படி மனிதன் செல்வத்தின் மீது அளவுக்கு அதிகமாக பேராற்றல் பேராசை கொண்டவனாக இருக்கின்றான் என்ற இந்த வார்த்தையை தான் அல்லாஹு தாலா மனிதர்களை கஞ்சன் என்று பேசுகின்றான். இங்கு பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் அல்லாஹு தாலா பொதுப்படையா பேசுறான். இந்த பலவீனங்களில் இருந்து நாம் வெளிவருவதற்கும் அல்லாஹு தாலா வழியை காமிச்சிருக்கிறான். ஆனால் மனிதர்களிடத்தில் இந்த பலவீனங்கள் இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா பேசுகின்றான். சூரா தாஹாவில் வலகத் அஹித்னா இலா ஆதம மின் கபுலு ஃபனசிய. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நாம் உடன்படிக்கை செய்துதான் அந்த தோட்டத்துக்குள்ள விட்டோம். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஃபனசிய மறந்து விட்டார்கள். மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆகப்பெரிய பலவீனம் மறதி. மறந்து விட்டார்கள். அல்லாஹு தாலா மறப்பவன் இல்லை. மறதியே இல்லாத ஒருவன் ரப்புல் ஆலமீன். மனிதர்களிடத்தில் மறதி இருக்கின்றது. உன்னிடத்தில் இவ்வளவு பெரிய பலவீனத்தை வைத்துக் கொண்டு நீ எதை பெருமையை பேசுகின்றாய்? ஃபனசிய வலம் நஜிது லஹு அஸ்மா. அதே போன்று அல்லாஹ் பேசுகின்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஒரு உறுதியை நாம் காணவில்லை. இங்கு அல்லாஹு தஆலா பேசக்கூடிய உறுதி மார்க்க விஷயத்தில், மார்க்க விஷயத்தில் உறுதியின்மை இழந்தவனாக மனிதன் இருப்பதும் மறதியோடு மனிதன் வாழ்வதையும் அல்லாஹு தாலா இங்கு பலவீனத்தினுடைய பட்டியலில் பேசுகின்றான். அதே போன்று இந்த மறதியை அல்லாஹு தாலா இன்னும் பாடம் கற்பிக்கின்றான். சூரத்துல் ஹஷ்ர்ல மனிதன் எவ்வளவு மறதியானவன் தெரியுமா? தன்னையே மறப்பவன், தன்னையே மறப்பவன். இந்த மாதிரி ஆகாதீங்கன்னு சொல்லி அல்லாஹு தாலா நமக்கு பாடம் கற்பிக்கின்றான். வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். அல்லாஹ்வை மறந்தவர்கள் அவர்கள் யார்? தங்களை தாங்களே மறந்தவர்கள். தன்னைத்தானே மறந்த ஒருவனால் தான் அல்லாஹ்வை மறக்க முடியும். அல்லாஹ்வை ஒருவன் மறந்தால் அவன் கூடிய சீக்கிரம் அவனை அவனே மறந்து போவான் என்ற நிலையில் அல்லாஹு தாலா பேசக்கூடிய மிக அழகான வசனம். அல்லாஹ்வை ஒருவன் மறந்தால் அவன் கூடிய சீக்கிரம் அவனையே அவன் மறந்து போவான். அவனை அவன் மறந்திருக்கின்றானோ அவன் அல்லாஹ்வை மறப்பவனாக இருக்கின்றான் என்ற நிலையில் இவர்கள் பாவிகள் என்றும் அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹஷ்ரிலே பேசக்கூடியதை நீங்கள் பார்க்கலாம். இவ்வளவு செய்திகளுக்கு பின்னால் ஒட்டுமொத்தமாக இந்த கஷ்டங்களை பற்றி அல்லாஹு தஆலா பேசக்கூடிய ஒரு ஆழமான கருத்து சூரத்துல் பலதிலே நீங்கள் பார்க்கலாம். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத். மனிதனை திட்டவட்டமாக கஷ்டத்திலே நாம் படைத்திருக்கிறோம். இந்த உலகத்தில் சோதனைகளை வைத்துத்தான் நாம் படைத்திருக்கின்றோம். நீங்கள் இவை ஒவ்வொன்றையும் கடந்தாக வேண்டும் அல்லாஹ்வினுடைய உதவியோடு. அல்லாஹ்வை அழைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே புகலிடத்தை தேடி அல்லாஹ்வை கை கொடு ரப்பே, என்னை கடத்தி செல் மறுமை வரைக்கும், என்னுடைய கபர் வரைக்கும் என்னோடு துணைக்கு வா. இந்த உலகத்தில் நான் மூழ்கி போய்விடக் கூடாது. இந்த உலகத்தினுடைய ஆடம்பரம் என்னை சாய்த்து விடக்கூடாது. இந்த உலகத்தினுடைய இந்த விஷயங்கள் என்னை உன்னை மறதியில் ஆழ்த்தி விடக்கூடாது என்று அல்லாஹ்வினுடைய உதவியோடு ஒரு மனிதன் தன்னுடைய 50 ஆண்டு கால வாழ்க்கை, 60 ஆண்டு கால வாழ்க்கையை கடந்து செல்ல வேண்டிய நேர்த்தி இருக்கின்றது. இதை மறந்துதான் மனிதன் தன்னுடைய தான் ஏதோ ஆடம்பரமாக இருப்பதற்காக படைக்கப்பட்டதை போன்றும், தனக்கு சோதனை வரும்போதெல்லாம் நிராசையடைந்த மனிதன் பேசக்கூடிய விஷயங்களை அல்லாஹு தஆலா பேசுகின்றான். கடைசியாக இவை அனைத்து பலவீனங்களிலிருந்தும் ஒரு மனிதர் நீங்கி வர வேண்டும் என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும், அதையும் அல்லாஹு தஆலா பேசுறான். இப்ப மேலிருந்து 15 இடங்களை நான் உங்களுக்கு காட்டியிருக்கின்றேன். இந்த 15 இடங்களையும் ஒரு சேர்த்து பதில் சொல்லும் விதமாக சூரத்து தீன் அல்லாஹு தஆலா பேசி காட்டுகின்றான். அத்தீன் மீது சத்தியமாக, ஜைத்தூனின் மீது சத்தியமாக, சினாய் மலையின் மீது சத்தியமாக, மக்கமா நகரத்தின் மீது சத்தியமாக. இப்போது மனிதனை அல்லாஹு தஆலா பெருமைப்படுத்தி பேசுறான், மட்டம் தட்டியும் பேசுறான். ரெண்டு கேரக்டர்களும் உங்களுக்குள் இருக்கின்றது. உங்களுக்குள்ள வச்சு நான் படைச்சிருக்கிறேன். ஆனால் எவர்கள் எதன் பக்கம் வருகிறீர்களோ அவர்கள் நல்ல விதத்தில் ஆவீர்கள். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். மனிதன் ஆற்றல் உடையவனாக, அழகானவனாக நாம் படைத்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா தான் பேசுறான். இவ்வளவு நேரம் மனிதர்களை பற்றி பேசிய, இந்த பலவீனத்தை பற்றி பேசிய ரப்புல் ஆலமீன் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், அழகிய ரூபத்திலும் ஆற்றல் நிறைந்தவனாகவும் மனிதனை நாம் படைத்திருக்கிறோம். இப்போ எப்போ இவன் ஆற்றல் நிறைந்தவன், எப்போது இவன் அழகானவன் என்று ஒரு மனிதர் செல்ல வேண்டுமானால் அந்த அடுத்த வசனத்திற்கு கீழ் உள்ள வசனத்தில் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான், இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத். இந்த இரண்டை கொண்டு மனிதன் மேலே சொன்ன ஒட்டுமொத்த விஷயத்திலும் வெற்றி அடைய முடியும். எல்லா விஷயத்திலும் ரெண்டே ரெண்டு விஷயத்தில் அல்லாஹ் தஆலா தீனை சுருக்கி கொண்டு வந்து புரிய வைக்கின்றான். ஒன்று, அல்லாஹ்வை எப்படி நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டுமோ அதன் அடிப்படையில் நம்பிக்கை கொள்ளுங்கள். நம்பிக்கைக்கு அல்லாஹ் ஒரு அகராதி போட்டு வச்சிருக்கிறான். அந்த அகராதிப்படி நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். அவனிடத்தில் நாளை பொருத்தத்திற்கு ஆளானவர்களா, அவனுடைய ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்களா என்று ஒரு பட்டியல் குர்ஆன் சொல்லுகின்றது. இந்த பட்டியலில் நாம் இருக்கிறோமா என்று அவரவர்களே அவர்களுடைய கேரக்டர்களை குர்ஆனோடு உரசி பார்த்தால் எல்லா விஷயமும் புரிய வந்துவிடும். இப்ப அல்லாஹு தஆலா ரெண்டு விஷயத்தை பேசுறான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொள்ள வேண்டும், அந்த ஈமானை வெளிப்படுத்த வேண்டும், நற்செயல் புரிய வேண்டும். இந்த ரெண்டில் நீங்கள் இருந்தால் மேலே சொன்ன 14 பலவீனங்களில் இருந்தும் 15 பலவீனங்களில் இருந்தும் இன்ஷா அல்லாஹ் நம்மால் வெளிவர முடியும். ஒருவேளை ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் இது ரெண்டு சரியில்லையானால் இந்த 15 பலவீனங்களோடு 16வதாக துக்ககரமான செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள். சும்ம ரததுனாஹு அஸ்ஃபல சாஃபிலீன், மனிதனை மட்டத்திலும் மட்டமானவனாக நாம் ஆக்கிவிட்டோம். அவ்வளவுதான்.
உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய கால்நடைகளை விட நாம் கேவலமானவர்கள் என்று பல இடங்களில் குர்ஆன் பேசுகின்றது. அதைத்தான் இங்கும் அல்லாஹு தஆலா சுருக்கமாக சொல்லி காட்டுகின்றான். ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், இந்த ரெண்டின் அடிப்படையில் ஒருவர் வந்தால் அவர் உண்மையிலேயே ஃபீ அஹ்சனி தக்வீம் அதுல வந்துருவார். ஒருவேளை இந்த இரண்டிலும் குறைபாடு உள்ளவராக அவர் நீங்கி சென்றால், அல்லாஹ்வை விட்டு தூரமாக சென்றால், அப்போது அவர் யார்? அஸ்ஃபல சாஃபிலீன், மனிதர்களில் கீழ்த்தரமானவர்களிலும் கீழ்த்தரமான படைப்பு ஏதேனும் ஒன்று இருந்தால் அது அவராகத்தான் இருப்பார் என்று குர்ஆன் பேசி முடிக்கின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மனிதன் பெருமை பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு முன்னால் தங்களிடத்தில் எவ்வளவு பலவீனங்கள் இருக்கின்றது என்பதை இந்த குர்ஆன் கஞ்சன் என்றும் மறதியாளன் என்றும் நிராசையடைந்தவன் என்றும் எப்போதும் கவலை நிறைந்தவன் என்றும் பலவீனமானவன் என்றும் பதட்டக்காரன் என்றும் குர்ஆன் பேசியிருப்பதை உங்களுக்கு முன்னால் எடுத்து வைத்திருக்கிறேன். இவ்வளவு பலவீனங்களை சுமந்து கொண்டுதான் நம்மை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் பர்ஃபெக்டானவன், நான் கரெக்டானவன், நான் சரியானவன், நான் அப்படி நான் இப்படி என்ற பெருமையினுடைய வார்த்தைகள் இவ்வளவு பலவீனங்கள் தனக்குள் இருப்பதை மறந்தோ அல்லது மறுத்தோ தான் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நம்மை எந்த நிலையில் படைத்திருக்கின்றானோ அதற்காக உழைத்து அதற்காகவே வாழ்ந்து நாளை மறுமை நாளையில் அவனிடத்தில் வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.